ஒரு கிராமத்தின் நடுவே அன்னை மரம் என்ற பெரிய மாமரம் இருந்தது. எப்போதும் பசுமையாக அது தன் நிழலையும் பழங்களையும் எல்லோருக்கும் தாராளமாக வழங்கும். இனியா என்றொரு சிறுமி தினமும் அந்த மரத்தின் கீழ் விளையாடுவது வழக்கம். அவள் களைப்படையும் பொழுது அன்னை மரம் ஒரு பழுத்த இனிப்பான மாம்பழத்தை அவள் மடியில் விழச் செய்யும். அந்த மரத்திற்கு அருகில் கிரி என்றொரு குரங்கு ஒரு பலா மரத்தில் வசித்து வந்தன. அதன் மரத்திலும் நிறைய பலாப்பழங்கள் இருந்தன. ஆனால் கிரி மிகவும் கணக்கு பார்ப்பவன், கஞ்சனாக இருப்பவன். ஒரு நாள் இனியாவுக்கு பலாப்பழம் சாப்பிட வேண்டும் என்று ஆசை வந்தது. அவள் கிரியிடம், எனக்கு பலாசுலை தருவாயா என்று கேட்டாள்.
கிரி யோசித்துவிட்டு, சரி தருகிறேன். ஆனால் அது கடன்தான். அதற்கு பதிலாக நீ எனக்கு 2 மாம்பழங்களை தர வேண்டும் என்று கூறியது.
இனியாவுக்கு அது விசித்திரமாக இருந்தது. அவள் அந்த சிறிய சுளையை வாங்கி கொண்ட பிறகு அவள் மனதில் ஒருவித பாரம் இருந்தது. அவள் மீண்டும் அன்னை மரத்திடம் வந்து நடந்ததை கூறினாள். அன்னை மரமும் அமைதியாக கேட்டுக்கொண்டிருந்தது. அதற்கு பிறகு அன்னை மரம் தன் கிளைகளை அசைத்து பல மாம்பழங்களை இனியாவின் மடியில் விழ செய்தது. அன்பே இனியா, அள்ளிக் கொடுத்தால் பரிசு, அளந்து கொடுத்தால் வியாபாரம் என்று மரத்தின் கிளைகள் சலசலத்தன. இதை கண்டு கிரிக்கு மிகவும் ஆச்சரியமாகவும் வெட்கமாகவும் இருந்தது. இவ்வளவு பழங்களா இனியாவுக்கு என்று கூறியது. இனியா மகிழ்ச்சியுடன் பழக்கூடையிலிருந்து ஒரு பெரிய மாம்பழத்தை கிரிக்கு கொடுத்தாள். கிரி அதை தயக்கத்துடன் வாங்கியது. அன்று அது புரிந்து கொண்டது, அள்ளிக் கொடுப்பதில் இருக்கும் மகிழ்ச்சி அளந்து கொடுப்பதில் இல்லை என்று. குழந்தைகளே, நாம் இந்த கதையின் மூலம் கற்றுக்கொள்ள வேண்டியது, ஒருவருக்கு பரிசு கொடுக்கும் பொழுது மகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் கொடுக்க வேண்டும். அதற்கு பதில் பரிசு வாங்கியவரிடம் நாம் நாளை என்ன பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கக்கூடாது.